கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆப்பிரிக்க தேசத்திலே ஒருவர் ஒரு கொடிய விஷப்பாம்பு கடித்தவராய் மிஷன் ஆஸ்பத்திரியிலே அனுமதிக்கப்பட்டார். அந்த விஷப்பாம்பு கடித்தால் அந்த நாளில் தானே கடிக்கப்பட்டவர் மரித்து போவார். அதுதான் மருத்துவ வரலாறு. எனவே அவருடைய வேதனைகளை குறைக்கும்படிக்கும் மரண பரியந்தம் அவரை அதை தாங்கிக் கொள்ளும்படிக்கும் அவருக்கு சில சிகிச்சை அளிப்பார்கள். இந்த மனிதனுக்கும் அப்படியே சிகிச்சை அளித்தார்கள். ஆனால் அவன் முதல் நாள் சாகவில்லை. எனவே மறுநாள் செத்து விடுவான் என்று எதிர்பார்த்தார்கள். மறுநாளும் அவன் மயக்க நிலையிலேயே இருந்தான். இப்படியாக நான்கு நாட்கள் மயக்க நிலையிலேயே இருந்துவிட்டு ஐந்தாம் நாள் திடீரென்று கண் விழித்து எழுந்து உட்கார்ந்தான். அப்படியானால் இது ஒரு ஆச்சரியமான செயல் அல்லவா என்று டாக்டர்கள் தங்களுக்குள்ளே பேசிக் கொண்டார்கள். விசுவாசமுள்ள ஒரு டாக்டர் சொன்னார், கர்த்தர் எதற்காக அவனை உயிரோடு காத்தாரோ அது நமக்கு தெரியாது. அவருடைய பணிகளை செய்யும்படியாகவோ அல்லது வேறு எதற்காகவோ அவர் அவனை உயிரோடு காத்திருக்கிறார் என்று சொன்னார். அவன் விழித்தெழுந்த அந்த ஐந்தாவது நாள் வேதாகம கல்லூரியில் இருந்து சில வாலிபர்கள் வந்து அவருக்கும் அவருடைய உறவினர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவித்தார்கள். மிஷன் ஆஸ்பத்திரியிலே அது வழக்கம். பேஷண்டோடு அதிகமாய் பேசி, கர்த்தர் உங்களை உயிரோடு காத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம், நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கின்றீர்களா, மரித்தாலும் பரலோகத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பினார் நிச்சயத்திலே ஒரு இடம் உண்டு என்று சொன்னார்கள். உறவினர்களே சிலர் ஆண்டவருக்கு என்று தங்களை ஒப்புக் கொடுத்தார்கள். அப்படியே இந்த பாம்பு கடித்த அந்த நோயாளியும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். பாவங்களை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பின் சந்தோஷத்தை அவர் பெற்றுக்கொண்டார். அன்றிரவு திடீரென்று அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு அப்படியே மரித்து போனார். அப்பொழுது டாக்டர்கள் பேசிக் கொண்டார்கள், இவர் ஏன் உயிரோடு காக்கப்பட்டார்? அவர் ரட்சிக்கப்படவில்லை. அவர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக கர்த்தர் ஐந்து நாள் அவரை உயிரோடு காத்து நல்ல ஆரோக்கியத்தோடு எழும்ப பண்ணி, ஆனால் அவர் ரட்சிக்கப்பட்ட உடனே தம்முடைய ராஜ்யத்திலே சேர்த்துக் கொண்டார். இவருடைய கடைசி நிமிடத்திலே மனம் திரும்பின கள்ளனை போல இவரும் மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் இவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றார். அதனால்தான் இப்படி நேர்ந்திருக்கிறது என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். யோவான் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டு மூணு வசனங்கள். அப்பொழுது அவருடைய சீசர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ இவனை பெற்றோர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள். இயேசு பிரதியுத்தரமாக, அது இவன் செய்த பாவமும் அல்ல, இவனை பெற்றோர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான். ஆஹ் நம்மில் ஒவ்வொருவருக்கும் கிருபை வித்தியாசப்படுகிறது. மரிக்கும் பரியந்தமும் மனம் திரும்பாதிருந்த ஒருவனுக்கு கர்த்தர் ஒரு வாய்ப்பை கொடுத்து மனம் திரும்ப பண்ணி தம்முடைய ராஜ்யத்திலே சேர்த்துக் கொள்ள சித்தமாயிருந்தார்.
அப்படியே அவன் நித்தியத்திலே சேருவான். ரெண்டு கள்ளனிலே ஒரு கள்ளன் மனம் திரும்பினான், இன்னொரு கள்ளன் மனம் திரும்பவில்லை. எனவே கடைசி நேரம் வரை நாம் காத்திராமல் நமக்கு கொடுத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி தேவகுமாரனை ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றவர்களாக வாழ்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமீன்.